Hello everyone, இந்த வாரத்திற்கான ஒரு happy good news from angels என்ன வருதுன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டைரக்டா நம்ம ரீடிங்குள்ள போயிடலாம். நீங்க இப்போ உங்க மனசுல எஸ் ஆர் நோ, இந்த தேவதைகள் கிட்ட இருந்து எனக்கு ஒரு எஸ் ஆர் நோ தெரிய வேணும், அல்லது எனக்கு ஒரு ரீடிங் வந்து ப்ராப்பரான சேனலைஸ்டு ரீடிங் எனக்கு தேவைப்படுது, ஒரு டைம்லெஸ் ரீடிங் எனக்கு தேவைப்படுது, ஹாப்பியான ரீடிங் எனக்கு தேவைப்படுதுன்னா உங்க கேள்விகளை பிரபஞ்சத்துக்கிட்ட வைங்க. தேவதைகளை நம்பி உங்க கேள்விகளை வைங்க. கட்டாயம் உங்க தேவதைகள் உங்களுக்காக பதில் கொடுப்பாங்க. தேவதூதர்களா உங்களுக்கு வழிகாட்டுதலும் செய்வாங்க. ஸோ இன்றைக்கு நம்மளுக்கு வந்திருக்க கார்ட்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நான் உங்ககிட்ட கார்ட்ஸ் காட்டிடுறேன். ஸோ நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு கார்ட்ஸ் தான் வந்திருக்கு. இதுல பார்க்கும் பொழுதே ஃபர்ஸ்ட் உங்களுடைய இன்ட்யூஷனை பிலீவ் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்றது தான், நம்ம மத்தவங்க மத்தவங்க சொல்றத காது கொடுத்து கேட்கலாம், நம்பலாம். ஆனா முடிவுகள் நம்ம மட்டும்தான் எடுக்கணும். நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நம்ம மட்டும்தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க முடியும். மத்தவங்க மேல பிளேம் போடவே முடியாது. சோ அது சரியோ தப்போ அது நெக்ஸ்ட். ஆனா நான் இன்னைக்கு தவறு செஞ்சாலும் அதை நான் தான் அனுபவிக்க போறேன். நான் இன்னைக்கு நல்லதே செஞ்சாலும் அது என் வாழ்க்கைக்கு தான் நல்லதை கொடுக்க போகுது. தவறா முடிஞ்சிச்சுன்னா ஒரு லெசனா நான் எடுத்துக்கிறேன். நல்லது நடந்துச்சுன்னா அதன் மூலியமா நான் என் வாழ்க்கையை இன்னும் மேம்படுத்திக்கிறதுக்கான திறனை நான் வளர்த்துக்கிறேன். இது மட்டும் தான் நம்ம லைஃப்ல கத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ உங்க இன்ட்யூஷனை பிலீவ் பண்ணுங்க. Don't stop. இப்ப வந்து ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நான் இதை வேலையை விட்டு மாறி போயிடலாமா, அல்லது இந்த உறவு எனக்கு ரொம்ப காயத்தை கொடுக்குதே அப்படின்னும் பொழுது கொஞ்சம் டைம் எடுத்து இப்போதைக்கு அந்த மூமெண்ட்டை நீங்க செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருங்க. பட் இப்போ அதற்கான முடிவு எடுக்கக்கூடிய தருணம் இப்ப கிடையாது. பட் அந்த மூமெண்ட்லயே இருங்க. அடுத்ததா இம்ப்ரூவ் your health. நிறைய பேர் வந்து மன ரீதியா வேதனைப்பட்டு மனசுல வந்து ஒரு ஹார்மோன் இம்ப இம்பேலன்ஸ் ஆகிறது, இது எல்லாமே நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் கொடுக்கறதால தான். இது பெண்களுக்கு நடக்கிற மாதிரியே ஆண்களுக்கும் நடக்கும். அவங்க ஸ்ட்ரெஸ் லெவலை பர்ஸ்ட் ஆக்க முடியாம போகும்பொழுதுதான் நிறைய பேருக்கு நிறைய உடல் உபாதைகள், ஆண்களாக இருந்தா சீக்கிரமா ப்ரெஷர் வர்றதும், அவங்களுக்கான நர்வ் சிஸ்டம்ஸ் வந்து சீக்கிரமா வந்து டேமேஜ் ஆகுறதுக்கும், பல இமோஷனல் ரிலேட்டடான ஹார்ட் டிசீசஸ் வர்றதுக்கும் நிறைய நிறைய வழிவகர் வகுக்கிறது இந்த அவங்க வந்து அவங்க மனசுல இருக்க விஷயங்களை வந்து வெளிப்படையா பேசாததுதான். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து பர்ஸ்ட் பண்ணாம இருக்கிறது தான். அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை பர்ஸ்ட் பண்றதுக்காக ப்ராப்பரா அதை ஜேர்னல் பண்ணியோ அல்லது மற்றவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ணியோ அதை பர்ஸ்ட் பண்ணாம பல அடிக்ஷனுக்குள்ள போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கார்டா இதை சொல்லியிருக்காங்க. உங்க உடலையும் நீங்க கவனமா பார்த்துக்கோங்க.
ஏதோ ஒரு விஷயம் நடக்குமா, எத்தனை நாளுக்குள்ள நடக்கும் நீங்க கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா பிரபஞ்சம் உங்களுக்கு தேவ தூதர்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நாள் கணக்கு என்னன்னு பார்த்தோம்னா ஃபியூ வீக்ஸ்க்குள்ளேயே நடக்கும். வித்தின் எ வீக்ஸ்ன்னு சொல்லணும்னா அது வந்து ஒரு மந்த் கூட கிடையாது, வித்தின் எ வீக்ஸ்க்குள்ளேயே நடக்கும். டிசிஷன்ஸ் ஸ்லோ டவுன் பண்ணுங்க. இப்போ அதற்கான செய்யறதுக்கான தருணம் இப்ப கிடையாது. ஸோ இந்த வாரத்திற்காக ஆர்ச் ஏஞ்சல்ஸ் நம்மளுக்கு யார் வந்து பிளஸ் பண்றாங்க, ஒரு ஹாப்பி நியூஸ் கொடுக்குறாங்க, ஒரு குட் நியூஸ் கொடுக்குறாங்க நம்ம பார்க்கலாம். ஸோ தேவதூதர்களோட நம்ம கனெக்ட் ஆகலாம். ஆர்ச் ஏஞ்சல், அந்த ஆர்ச் ஏஞ்சல் இன்னைக்கு வந்து நம்மளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போறாங்க, ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸை கொடுக்க போறாங்க, ஹாப்பி பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்க போறாங்க அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம். ஸோ அவங்க சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்ன இந்த வாரத்திற்காக, அடுத்து வரக்கூடிய வாரத்திற்காகன்னு பார்க்கலாம். ஸோ இதுல வந்து கைண்ட்னஸ், கைண்ட்னஸ் உங்களுக்கும் தேவைப்படுது. யாருன்னா என் கூட கைண்டா இருப்பாங்களா, யாருன்னா என் கூட வந்து ஆஹ் நல்ல வார்த்தைகளை ஷேர் பண்ண மாட்டாங்களா, யாருன்னா நம் எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு சின்ன தோள் கொடுத்து என்னை சாய வச்சுக்க மாட்டாங்களா அப்படின்லாம் நினைப்பீங்க இல்லையா? அதே மாதிரி உங்க கூட இருக்கிறவங்களும் அதுவே வந்து அவங்க எதிர்பார்க்க எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ இது ரெண்டு பக்கமும் நடக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஸோ அதை நீங்க கொஞ்சம் கவனமா பாருங்க. கைண்ட்னஸோட ஒரு ஜாய்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு வாரமா இது இருக்கு. இப்போ ஏதோ ஒரு விஷயத்துல வந்து நீங்க உங்க மனசை ரொம்ப குழப்பிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம் நடந்தே தீரணும்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் பேஷன்ஸா பொறுமையா இருங்க. கண்டிப்பா அந்த நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். ஆஹ் நான் எப்பயுமே சொல்ற மாதிரி தான், உங்க வாயிலிருந்து வர வார்த்தைகளுக்கு பவர்ஸ் இருக்கு. அது எப்பயுமே நம்மளுக்கு நல்லதை மட்டுமே சொல்லக்கூடிய வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து வரும்பொழுது அது நம்ம லைஃப்லயும் ரிஃப்ளெக்ட் ஆகும். ரெண்டு ஏஞ்சல்ஸ் நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க, மேல நம்ம நம்ம பக்கத்திலேயே இருந்து நம்மளை வழிகா வழிகாட்டிட்டே இருக்காங்க, புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இன்னுமே நம்மள செக்யூர்டா வச்சுட்டே இருக்காங்க. ஸோ இத்தனையும் நம்மளுக்கு அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நம்மள வந்து பாதுகாத்துட்டே இருக்காங்க, நம்ம சொல்ற விஷயங்களை வந்து பிளஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இத்தனை அற்புதங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஏஞ்சல்ஸ், தேவ தூதர்களை நம்ம வாழ்க்கையில நீங்க இன்க்ளூட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச தேவ தூதர்களை கண்டிப்பா, அதாவது ஆர்ச் ஏஞ்சல்ஸ உங்க வாழ்க்கையில இன்க்ளூட் பண்ணுங்க. இவங்க யாரு எனக்கு தெரியாதே, இவங்கெல்லாம் நம்மளுடைய இதுலயே இல்லையே அப்படின்னு நினைச்சீங்கன்னா தேவதைகளுக்கும் தேவ தூதர்களுக்கும் ஆர்ச் ஏஞ்சல்ஸ்க்கும் எந்த ஒரு கோட்பாடும் தேவை கிடையாது. யாரு கூப்பிட்டாலும் கண்டிப்பா வந்துருவாங்க. அவங்க இவங்களுக்கு தான் வரணும் அவங்களுக்கு தான் வரணும்ன்ற அவசியமும் கிடையாது.
ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்ச் ஏஞ்சல் கேப்ரியல் வந்திருக்காங்க. ஸோ ஆர்ச் ஏஞ்சல் கேப்ரியல் நம்மளுக்கு சொல்லக்கூடிய கிளியரன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்மள சந்தோஷமா இருங்க, ஜாய்ஃபுல்லா இருங்க, உங்களுடைய எனர்ஜியை நான் என்னுடைய லைட் மூலியமா, என்னுடைய விஸ்டம் மூலியமா, என்னுடைய பிளெஸ்ஸிங்ஸ் மூலியமா உங்க மனசுல இருக்க மென்டல் பேட்டர்ன்ஸை நான் கிளியர் பண்றேன், மென்டல் டிப்ரெஷன்ஸை நான் கிளியர் பண்றேன், மென்டல் பிளாக்கேஜஸை நான் கிளியர் பண்றேன் அப்படின்ற அந்த பியூரிஃபை கொடுக்கக்கூடிய என்ஆக் பண்றோம். நம்ம அவங்கள நம்ம வாழ்க்கை கூட இன்க்ளூட் பண்ணி அவங்க கொடுக்கக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸை நம்ம வாங்குறோம். ஸோ நம்ம மனசுல இருக்க எல்லா விதமான குழப்பங்களையும் அவங்க ஜாய்ஃபுல்லா மாத்துறாங்க. எல்லா விதமான சோ உங்கள் சோகங்கள் ஆஹ் சொல்லுவாங்க இல்லையா, உங்கள் சோகங்கள் சந்தோஷமா மாறப்போகுது. நம்மளுடைய சோகங்கள் அனைத்தும் சந்தோஷமா மாத்தக்கூடிய வல்லமை கொண்ட ஆர்ச் ஏஞ்சல் கேப்ரியல் நம்ம வாழ்க்கையில வரப்போறாங்க. இந்த வாரம் எல்லாமே பியூட்டிஃபுல்லா நடக்க போகுது, மாற போகுது, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது. I am pure and light, I am pure and light அப்படின்ற அந்த ஒரு சின்ன அஃபர்மேஷன்ஸை மட்டும் மனசுல சொல்லிக்கிட்டே இருங்க. ஆர்ச் ஏஞ்சல் கேப்ரியல் உங்களை வந்து பியூரிஃபை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ப்ரொடெக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்க கொடுக்கக்கூடிய ஒரு கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ இதுவாக தான் இருக்கு. நம்ம பேட்டர்ன்ஸை சேஞ்ச் பண்றதுக்கும் நம்ம வாழ்க்கையில ஒரு புதிய புத்துணர்ச்சியை கொண்டு வர்றதுக்கும் ஒரு ஜாய்ஃபுல்லான மூமெண்ட்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளை கொடுக்கக்கூடிய ஏஞ்சல், ஆர்ச் ஏஞ்சல் நம்மளுக்கு வந்திருக்காங்க. ஸோ இவங்களோட எனர்ஜியை நம்ம அப்படியே டேப் பண்ணிட்டு I am light and purified அப்படின்ற இந்த அஃபர்மேஷன்ஸை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பா இந்த வாரம் ஒரு சந்தோஷமான ஹாப்பி ஜாய்ஃபுல்லான வாரமா எல்லோருக்கும் அமையட்டும். Thank you so much.